ஹாய், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோட் சைடில் கிடைக்கக்கூடிய kara chutney வந்து எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா காரமாகவும் இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்து இருக்கும். அப்படி சூடான இட்லியோ இல்லை தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது செம்ம அட்டகாசமாக வந்து இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாகவும் வந்துருக்கும், ரொம்ப திக்காகவும் வந்து இருக்காது. ஸோ வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்த்தலாமா. அதுக்கு ஒரு ஜாரில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு இருபது சின்ன வெங்காயம் நல்லா தோல் எடுத்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வத்தல் வந்து சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் வந்து அரைச்சிக்கணும். எனக்கு வந்து ஜார் வந்து சைஸ் பத்தலை, அதனால் பெரிய ஜாரில் போட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் வந்து தாராளமாகவே வந்து விட்டுக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும் அப்படின்றனால. இது கூட கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு வந்து தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற chutney வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தாளிக்கும் போது தக்காளி, வெங்காயம், பூண்டு இதோட பச்சை வாசனை வந்து போயிடும். இப்போ ஒரு செகண்ட் வந்து எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த chutney க்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன், அது பத்தலை, அதனால் இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த இந்த டைமில் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா அரிசி மாவு. அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதை தண்ணி சேர்த்து நல்லா கெட்டி இல்லாமல் வந்து சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கக்கூடிய chutney வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தாராளமாகவும் கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி அரிசி மாவு கலந்திங்கன்னா திக்காக வந்து இருக்கும். லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா சூடான இட்லி தோசை சூப்பராக வந்திருக்கும், அட்டகாசமாக வந்திருக்கும். இன்றைக்கே வந்து உங்கள் வீட்டில் வந்து நைட்டுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்து வரும்.